Hi friends, welcome to Yashikar. Aha Kalyanam Mahanadhi இந்த ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன ஒரு ஷாக்கிங்கான விஷயம் அப்படின்னா, ராகினி மட்டும்தான் இருக்காங்க இந்த மகாநதி அப்புறம் ஆஹா கல்யாணம் ஷூட்டிங் லொக்கேஷனில். என்ன வில்லத்தனம் பண்ண போகிறாங்களோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தா இப்போ அந்த இடத்துக்கு பசுபதியும் வந்திருக்காரு. விஜய் பார்த்தா சும்மா விட மாட்டாரே, எப்படியும் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ளே தூக்கி வச்சிருவாரு. ஆனால் விஜய் கண்ணில் படாமல் எப்படி இவர் திருட்டு வேலைலாம் செய்ய போகிறாரு அப்படின்னு ஒரு பக்கம் இருக்குது. அப்பா மகள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து இந்த ரெசார்ட்க்கு வந்திருக்காங்க. கண்டிப்பாக காவேரிக்கு தொல்லை கொடுக்கறதுக்காக தான் வந்திருப்பாங்க. பசுபதி ராகினி இவங்க ரெண்டு பேரால என்னெல்லாம் பிரச்சனை வந்து காவேரிக்கு வரப்போகுது. ஆனால் கண்டிப்பாக காவேரிக்கு வர பிரச்சனையிலேருந்து நம்மளோட ஹீரோ வந்து காப்பாற்றிடுவார் எதிர்பார்க்கலாம். இப்போ ஒன்றுத்துக்கு ரெண்டு ஹீரோ வேற இருக்காங்க. ரெண்டு பேருமே நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸாக ஆயிடுவாங்க எப்படியும் இந்த எபிசோட்ஸ்லேயே ஆயிட்டு ரெண்டு பேருமே காவேரியை காப்பாற்றுற மாதிரி சுச்சுவேஷன் வரந்தாலும் வரலாம். ரெண்டு தாத்தாங்களும் பிளான் பண்ணியிருக்காங்க, இந்த 1 வீக்கில் எப்படியாவது இந்த ரெண்டு ஜோடியையும் அவங்கவுங்க ஜோடியோட சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்னு தோணுது. பசுபதியும் வந்திருக்கார் இல்லையா, கண்டிப்பாக ஏதாவது வில்லத்தனம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவார். அது பேக் ஃபயர் ஆகி இங்கே விஜய் காவேரி ஒன்றாகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி அந்த பக்கம் வந்து எனக்கு தெரியல, ஏன்னா இப்போ வரைக்குமே தெலுங்குல சேராமல் தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆஹா கல்யாணம் பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு சான்ஸ் இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் வந்து கொண்டு போவாங்க. ரெண்டு பேரும் எலியும் புனையுமா சண்டை போடுற மாதிரியே தான். பசுபதியோட ஆட்டம் ஆரம்பமாகுது. பாப்போம் வெயிட் பண்ணி என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்க.